திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பாரம்பரியமான வழிபாடுகள், ஆகம விதிகள் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக பின்பற்றப்பட்டு வருகிறது. பூஜைகளுக்கு மட்டுமல்ல, பெருமாளுக்கு படைக்கும் நைவேத்தியம் கூட சாஸ்திரங்கள் சொன்ன அடிப்படையிலேயே படைக்கப்படுகிறது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் பிரதான அர்ச்சகரான ரமண தீட்சிதர் என்பவர் எழுதிய புத்தகத்தில் ஏழுமலையானுக்கு எந்த நேரத்தில் என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், அதை யார் எந்த முறையில் தயாரிக்க வேண்டும், என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவில் சேர்க்கப்பட வேண்டும், எந்த அளவில் நைவேத்தியம் படைக்க வேண்டும், நைவேத்தியம் தயாரிப்பவர்களுக்கான விதிமுறைகள் என்பது உள்ளிட்ட பல விவரங்களும் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்ட தகவல்களின்படி திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு படைக்கப்படும் நைவேத்தியங்கள் சமைக்க விறகு அடுப்பு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இந்த விறகு கட்டைகளை தேர்வு செய்வதற்கு விதிமுறை உண்டு. பால்வடியும் மரத்தில் இருந்து இந்த விறகுகள் எடுக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. நைவேத்தியம் சமைப்பவர்கள் அதன் வாசனையை நுகரக்கூடாது. அதனால் மூக்கு, வாய் ஆகியவற்றை கட்டிக்கொண்டே இவர்கள் சமைப்பார்கள். பெருமாளுக்கு ஒரு நாளைக்கு 3 முறை நைவேத்தியம் படைக்கப்படும். இதனை பாலபோகம், ராஜபோகம், சயனபோகம் என்பார்கள். அதிகாலையில் சுப்பிரபாதம் பாடி பெருமாளை துயில் எழுப்பியதும் அவருக்கு வெண்ணெய் நுரை ததும்ப பசும்பால் படைக்கப்படும். தோமாலை சகஸ்ரநாம அர்ச்சனை சேவைகள் முடிந்ததும் எள், சுக்கு, வெல்லம் கலந்த பானகம் படைக்கப்படும். இவற்றை தொடர்ந்து காலை 6 மணி முதல் 6:30 மணிக்குள் பாலபோக நைவேத்தியம் படைக்கப்படும். இதில் புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், ரவா கேசரி ஆகியவை இடம்பெறும். பாலபோக நைவேத்தியம் முடிந்த பிறகே பக்தர்கள் சர்வ தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு காலை 11 மணி முதல் 11:30 மணிக்குள் ராஜபோக நைவேத்தியம் நடைபெறும். இதில் சுத்த அன்னம், சர்க்கரை அன்னம், புளியோதரை, கூடை அன்னம் போன்றவை படைக்கப்படும். மீண்டும் மாலை 7 மணிக்கு சயனபோக நைவேத்தியம் படைக்கப்படும். இதில் மிளகு கலந்த அன்னம், தோசை, லட்டு, வடை, பலவிதமான காய்கறிகளால் சமைக்கப்பட்ட அன்னம் ஆகியவை படைக்கப்படும். அதற்கு பிறகு இரவு சுவாமிக்கு வெல்லத்தால் தயாரிக்கப்பட்ட அன்னம் படைக்கப்படும். இதற்கு திருவீசம் என்று பெயர். இந்த நைவேத்தியங்கள் மிகவும் பய பக்தியுடன் தயாரிக்கப்பட்டு படைக்கப்படும். அதே போல எந்த அளவில் படைக்க வேண்டுமோ அந்த அளவில் மட்டுமே நைவேத்தியங்கள் படைக்கப்படும். பெருமாளுக்கு படைத்த பிறகு இந்த நைவேத்தியங்கள் பிரசாதமாக பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும்.